நிகழ்வு இன்று ஐந்தாம் நாளை எட்டியிருக்கின்றது. இன்று மாலை நான்கு மணிக்கு வேள்வி வழிபாடோடு துவங்கிய இன்றைய நிகழ்வுகள் முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்திலே திருக்கோவிலில் வலம் வந்து அன்பர்களுக்கு நமக்கு விருந்தளிக்க வந்த இரண்டு ஆண்டுகளாக கிருஷ்ணா குருகுல மாணவர்கள் இன்று நம்முடைய கோவை பழனி பக்தகோடி பெருமக்களை மகிழ்விப்பதற்காக தங்களுடைய திறமை முழுவதையும் காத்திருக்கின்றார்கள். அவர்களை கோவை பழனி திருக்கோவில் நிர்வாகம் சார்பாகவும் கண்ணம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வருக வருக வருகவென வரவேற்று அவர்களை மேடையை அலங்கரிக்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.